தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை சரியாக இரண்டு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு கண்டிப்பாக துல்லியமாகவும் நம்ம கொடுத்துட்ருக்க அறிக்கையின்படி தான் சென்று கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையோடு இந்த அறிக்கையை நான் வந்து பதிவு செய்கிறேன். நேற்றைக்கு தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழையானது வட மாவட்டங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். நாம் அதை வந்து நம்ம எதிர்பார்த்த ஒன்று, அதாவது தென் மாவட்டங்களும் சரி மத்திய உட்புற பகுதிகளிலையும் மழைப்பொழிவு நல்லதொரு மழைப்பொழிவை நேற்றைக்கு முன்தினம் அதற்கு முந்தைய தினம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. அப்போது அதன் அடிப்படையில் அந்த நிலப்பரப்பானது குளிர்ந்த சீதோஷணியின் காரணமாகவும் மற்றும் காற்று சுழற்சியின் ஒரு அமைப்பு, தற்பொழுது இந்த வளிமண்டலத்தை நீடிக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சிகள் இது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை அது அங்கேயே வழிமறித்து அந்த குளிர்விக்கப்பட்ட அந்த மழைப்பொழிவானது ஒரு வட மாவட்டங்களுக்கு ஒரு கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ந்த இடம், மீதி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் டெல்டா பகுதியாலும் சரி அது உட்புற தென்புற மத்திய பகுதிகளாக இருந்தால் சரி, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு பெரிதளவு மழைப்பொழிவு ஏற்படுத்தவில்லை. ஆனாலும் நம்ம எதிர்பார்த்த ஓரிரு இடங்கள்ல அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. நேற்று அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்க்கும் பொழுது சென்னையின் மேடவாக்கம் பகுதிகளில் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா மேடவாக்கம், பள்ளிக்கரணை பகுதிகள், இன்னும் வடபழனி, வளசரவாக்கம் இப்படி மிதமான இட மத மழை முதல் நல்ல ஒரு மழைப்பொழிவை அங்கேயும் கொடுத்துள்ள நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தின் தாம்பரம் பகுதிகள் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இன்னும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் செய்யூர் பகுதிகள், செங்கல்பட்டு, இன்னும் மதுராந்தகம் பகுதிகள் இப்படிலாம் லேசான ஒரு மழைப்பொழிவாக அவ்வப்பொழுது அமையப்பெற்று பரவலான இடங்களில் ஒரு வட உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு, தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வரக்கூடிய நாட்களில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் வலுத்த மழை இருக்கிறது அப்படின்று சொன்ன அடிப்படையில் நேற்றைக்கு அங்கே பொழிய தொடங்கியுள்ளது. இப்போ இந்த அறிக்கை நான் கொடுத்து கொண்டிருக்க இந்த வேளையிலேயும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களான பகுதிகளில் நல்ல கனமழையாகவே பொழிந்து வருகிறது. அது வேலூரில் அதன் அதன் தாக்கமும் மற்றும் காஞ்சிபுரம் இப்படி உள்புற பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாக தொடங்கியுள்ளது. இனிவரும் நே நேரங்களில் அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு வட மாவட்டங்களில் பொழிந்திருந்தாலும் இன்றைக்கான சாதக சூழ்நிலை இந்த அந்த காற்று சுழற்சியின் அமைப்பு இன்று தெற்கு அப்படின்ற மாதிரி இல்லை, ஸ்லைட்டாக கொஞ்சம் நகர்வு ஏற்பட்டு நமக்கு அந்த வெப்பம் கொஞ்சம் சற்று ஏறி அதை மேலெழுந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மத்திய பகுதிகள் நம்ம நேற்றைக்கே அறிவித்திருக்கோம். மத்திய பகுதிகள் சரி, உட்புற தமிழகம் குறிப்பாக இந்த திருச்சி மற்றும் மாநகரம் பகுதிகள், அதற்கு சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி, அரியலூர் போன்ற மாவட்டங்களுக்கு கனமழை இன்றைக்கு உறுதியாக இருக்கும். அதாவது சில மணி நேரங்கள், அதாவது நள்ளிரவுக்குள் கொடுக்காவிட்டாலும் அது அடுத்தடுத்த வர மணி நேரங்களில் நமக்கு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் என்ற சொன்ன அடிப்படையில் சேலம் மாவட்டத்தின் பகுதியில் கனமழையாக வெளுத்து வாங்கி வருகிறது. அது அப்படியே கிழக்கு நோக்கி முன்னேறி வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம், புதுச்சேரி மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்டத்திற்கும் ஒரு கடல் சந்திப்பை ஏற்படுத்தும் அமைப்பாகவும் இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்ததன் அடிப்படையில் இன்றைக்கு அங்கே வலுத்து வாங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கக்கூடும். கண்டிப்பாக கடல் கடலூர் மாவட்டத்தின் நெய்வேலி பகுதிகளிலையும் சுற்றுவட்டாரம் அதன் அந்த அந்த ஜோன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மழைப்பொழிவு உருவாக தொடங்கிவிட்டது. அங்கேயும் அப்படி. மற்றும் தென் உட்புற பகுதிகளான அந்த மதுரை உள்ளிட்ட பகுதிகளிலையும் சரி, அதன் சுற்றுவட்டாரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இணைமிடம் பகுதிகளில் சில இடங்கள்லையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அவ்வப்பொழுது மழைப்பொழிவை மேற்கிலிருந்து உருவாக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு அவ்வப்பொழுது உட்புற பகுதிகளிலையும் வந்து குவியச் செய்து மாலை இரவுக்கு பின்பாகவே நல்லதொரு மழைப்பொழிவை வட மாவட்டங்கள் வட கடலோரம் வரைக்கும் சென்று குவியச் செய்கிறது. அதாவது டெல்டாவின் வடக்கு புறம் தீவிரமடைந்து மழைப்பொழிவாக இருக்கும். இப்போது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி டெல்டாவின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கி இருக்கும். இனிவரும் மணி நேரங்களில் இப்போ இந்த அறிக்கை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலேயே சேலத்தின் கிழக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி வந்து நான் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்து வரக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை அப்படியே அடுத்தடுத்த மணி நேரங்களில் கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி மாநிலங்களிலும் மயிலாடுதுறை பகுதிகள், இப்படி டெல்டாவின் சில பகுதிகளிலையும் வட உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தின் பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல் அந்த ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி இன்றைக்கு இருந்த மழை அப்படியே இந்த கிழக்கு காற்றின் உள்ளீடு, அந்த மேற்கு காற்றின் வேகத்தின் உள்ளீடு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அது உள்நோக்கி அப்படின்ற மாதிரி தள்ளப்படும். ஸோ அங்கெல்லாம் உருவாகிற மேகம் தான் வந்து நமக்கு உள்ள வந்து உட்புற பகுதிகளில் நமக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். இது அவ்வப்பொழுது கடலோரத்தை நோக்கி அதிகாலை நள்ளிரவு அப்படின்ற மாதிரி நல்லதொரு மழைப்பொழிவை வட மாவட்டங்களுக்கு கொடுக்கும். இன்னும் தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாகவும் இருக்கும். இனிவரும் மணி நேரங்களில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அப்படின்ற மாதிரி இந்த இரண்டாவது வார பிற்பகுதிகளில் ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து வரப்போகிறது. அதன் காரணமாக தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் சற்று சற்று அதிகமாக அப்படின்ற மாதிரி கேரள பகுதிகளில் தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால நமக்கு வெப்பச்சலன இடிமழையின் தீவிரமும் அவ்வப்பொழுது குறையும் எப்போ இரண்டாவது வார பகுதிகளில் மீண்டும். ஆனால் அவ்வப்பொழுது பதினைந்து தேதி வரைக்குமே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு மாறி மாறி இடமைப்பையும் மற்றும் அதற்கு ஏற்ற ஒரு சூழல் இருக்கக்கூடிய இடங்களில் மழைப்பொழிவு அமைப்பும் மாறி மாறி அமையும். அது எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு அன்றைய சூழ்நிலைக்கு எப்படி, அது இன்றைக்கு எங்கே கொடுக்க போகிறது அப்படின்றத நம்ம அறிக்கையில் விரிவாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம அறிக்கை கொடுப்போம். கண்டிப்பாக இது நாள் வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்க ஒரு அறிக்கை கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு நல்லதொரு நோக்கத்தோடு அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு இந்த வார்த்தைகள் எல்லாம் போய் சேரக்கூடிய இடங்களுக்கு போய் சென்றிருக்கும் என்று நம்ம நம்பிக்கையோடு இந்த அறிக்கையை பதிவு பண்ணுறோம். ஏன்னா ஒரு விவசாயத்தை சார்ந்த பணிகள் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு ஒரு இடர்பாடு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்திகள் என்னவென்றால், அதாவது காற்று பகுதிகளுக்கு அவ்வப்பொழுது தினசரி நான் என்னோடய அறிக்கையில் கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறேன், ஒட்டன்சத்திரம் பகுதிகள் சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லின் பிற மாவட்டங்கள், விருதுநகர் மாவட்டத்தின் ராஜபாளையம் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய மணி நேரங்களில் அதாவது இந்த வானிலை வந்து அவங்களுக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்து அதை நம்ம வந்து பார்ப்போம். கண்டிப்பாக இந்த இட அமைப்பு மற்றும் கால அமைப்பும் தான் நம்மளுக்கு மழைப்பொழிவை மாற்றி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு இது. ஸோ இயற்கையை வந்து நம்ம எப்பயுமே வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது, எந்த இடத்துல எப்படி அப்படின்றது. இப்போ நான் இந்த அறிக்கை கொடுத்துட்ருக்க இந்த வேலையில் எந்த ஏமாற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு இது ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு வானிலையாக இருந்தாலும் நாம் ஒரு ஒரு சஜஷனில் இது இப்படி இருக்கலாம் என்று சொல்கிறோம். நம்ம பார்த்து அந்த அறிக்கை இந்த இடத்துல இப்படி மழை பெய்ய போகுதுன்ற நம்ம அறிக்கை கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கும் மழைப்பொழிவு இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நம்மளுடைய அன்றாட பணிகளையும் வந்து நம்ம மேற்கொள்வோம். நம்ம ஏதாவது ஒரு இடர்பாடுகள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம அறிவிப்போம். வானிலையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.